வணக்கம். மருத்துவ தகவல் Dr.Gomatthi Chinnaswamy, Kovai யிலிருந்து. இந்த யூடியூப் பக்கத்தில் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். இது வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு தரக்கூடிய ஒரு பக்கமாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து 2016 ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. பட் ஒரு சில வீடியோக்கள் போட்டதுக்கப்புறம் நான் இதை தொடர்ந்து போட முடியாமல் ஆகிவிட்டது. பட் இப்பொழுது அதை வந்து ரெஸ்யூம் பண்ணுறேன் நான். இந்த பக்கத்தில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இதில் நான் இனிமேல் போட போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு தகவல் இன்றைக்கி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அது வந்து எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் தரக்கூடிய ஒரு கேள்வி, எக்கோட நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி. இதில் வந்து மனசார Egg சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே இதை கண்டினியூ பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனால் ஊடகங்களில் வர்ற பதிவுகள்னாலையும் டாக்டர்கள் சில சமயம் சொல்கிற கருத்துக்கள்னாலையும் இதை வந்து தொடர்ச்சியாக உட்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையினால் பலர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு சிலருக்கு இதனால் அலர்ஜி உண்டாகலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு தவிர மற்ற எல்லாருக்குமே யாருக்கு Egg ஒத்துக்குமோ அவர்கள் எல்லாருமே இந்த Egg சாப்பிட்றத பற்றி இன்னும் கொஞ்சம் தீவிரமாக நீங்கள் யோசிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து அசைவ உணவு அப்படிங்கிறது வந்து அதிகம் எடுத்துக்க முடியாத ஒரு கல்ச்சரில் நம்ம இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய உடலில் இருக்கிற திசுக்கள் வளர்ந்து தன்னை புதுப்பித்து ஆரோக்கியமாக உடலை வச்சுக்கணும், மனசை வச்சுக்கணும், மூளை ஆக்டிவிட்டி வச்சுக்கணும் அப்படின்னா இந்த Egg வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அப்படிங்கிறது இந்த பிக்சரில் நாம் பார்க்குறோம். இதில் வந்து இந்த ஒரு பிக்சர் நான் இப்போ ஹைலைட் பண்ணுறேன். இதில் வந்து 7 reasons to eat egg today, 7 காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து 9 முக்கியமான புரதச்சத்துக்கான அமினோ ஆசிட்ஸ் அப்படிங்கிறது இருக்குங்கிறாங்க. ஒரு Egg வந்து 6 கிராம் ஹை குவாலிட்டி ப்ரோட்டீன் உங்களுக்கு கொடுக்குது. It helps to prevent cataract அப்படின்னா கண்களில் வந்து அந்த பூ விழுகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து வராமல் பாதுகாத்துக்கிறதுக்கு இது உதவுது. One egg contains 5 grams of good fat. இப்போ வந்து ஃபேட்டை பற்றின ஒரு நல்ல அபிப்பிராயம் கெட்ட அபிப்பிராயம் அப்படின்னு பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. பட் அதில் வந்து நம்மளுடைய ஒவ்வொரு திசுவும் செல்லும் ஃபார்ம் ஆகிறதுக்கு நல்ல குவாலிட்டி ஃபேட் வேணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதை பற்றி நான் இன்னும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதில் வந்து 5 கிராம் ஃபேட் இருக்குது அப்படிங்கிறாங்க. One of the only food naturally contains vitamin D. இப்போ விட்டமின் டி அப்படிங்கிறத பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதில் வந்து இந்த முட்டையில் விட்டமின் டி நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. Promote healthy hair and nail growth. இப்போ இதில் வந்து மக்களுக்கு முக்கியமாக தேவைப்படுறது இந்த முடி வளர்ச்சி, ரோம வளர்ச்சிக்கு இது உதவுது அப்படிங்கிறதாங்க. And then cheap to buy and easy to cook. இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வாங்குறதும் ஈஸி, சமைக்கிறதும் ஈஸி. அதனால் இது வந்து தினமும் ஒரு முட்டை இல்லைன்னா 2 முட்டை இது வந்து உணவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்னும் இந்த முட்டையை பற்றியும் அதனுடைய சத்துக்கள் பற்றியும் மற்ற சத்துக்கள் பற்றியும் நான் இன்னும் வர வீடியோக்களில் சொல்ல இருக்கிறேன். அதனால் இந்த சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் வரும் பதிவுகளை வந்து நீங்கள் அப்பப்போ உடனுக்குடன் பெற்று பார்க்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் குடும்ப நபர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.